ஐயோ.
என்னம்மா என்னாச்சு?
அப்பா, என் நெக்லஸ்.
என்னம்மா சொல்ற? அந்த டைமண்ட் நெக்லஸா?
என்னது
என்ன நெக்லஸ காணாமா? நம்மது இருக்குப்பா.
எடுத்தது யாரா இருந்தாலும் திருப்பி கொடுத்துருங்க. இந்த வீட்டுல இருக்கிற சந்தோஷத்தை தயவு செஞ்சு கெடுத்துறாதீங்க.
யாரையும் வெளியில விடாதீங்க. எடுத்தவங்க யாரும் வெளியில போயிருக்க முடியாது. இவ்வளவு பேர் இருக்கும்போது எவ்வளவு தைரியம் இருந்தா இப்படி பண்ணிருப்பாங்க. யாரா இருந்தாலும் சும்மா விடாதீங்க சார்.
மரியாதையா நீங்களாவே திருப்பி கொடுத்துட்டீங்கன்னா உங்களை அவமானப்படுத்த மாட்டோம். டைமண்ட் சாதாரண பொருள் இல்ல. டைமண்ட்
எவ்வளவுப்பா அது?
அது எவ்வளவு இருக்கும்?
பத்து லட்சத்துக்கு மேல இருக்கும்.
பத்து லட்சமா? ஏய், மரியாதையா திருப்பி கொடுத்துருங்கடா, தொலைச்சு போடுவோம் தொலைச்சு. ஏய் புலி, திருப்பி கொடுத்துரு.
என்னது தரமாட்டியா? பெருச்சாலி, ஒழுங்கா திருப்பி கொடுத்துட்டீன்னா உத வாங்காம தப்பிச்சுக்கலாம்.
கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாடை? அதை எடுத்து எனக்கு என்ன பண்ண கூட தெரியாது, எங்க போய் விக்கணும் கூட தெரியாதா?
ஆதி, இவனை டெஸ்ட் பண்ணு.
டெஸ்ட் பண்ணு. என் ரத்தம் என் மூத்திரம் எல்லாத்தையும் தரேன், டெஸ்ட் பண்ணுங்களா? என்ன ஆளாளுக்கு மிரட்டுறீங்களா? வீட்டை பிரச்சனை சந்தேகப்படுறீங்களா நீங்க?
இந்த பாருப்பா, இந்த மாதிரி சந்தர்ப்பத்துல எவன் அதிகமா சவுண்ட் விடுறானோ அவனை தான் முதல்ல செக் பண்ணணும். இவன் முழுகுனாலும் முழுகிருப்பான்.
ஆமையா, முழுங்கிருக்கேன். காலையில வந்து நான் அம்மா பக்கம் போறேன். எல்லாரும் வரிசை ஆளுக்கு ஒரு குச்சியத்தின் பின்னால் வந்து நல்லா கிளறி பாருங்க.
போன நாத்தம் முடிச்சு
பெரிய மனுஷன் மாதிரி பேச பார்த்தா பக்கம் தெரியுமா பேசுறேன்.
டேய் புலி.
ஐயா ஐயா ராயர் ஐயா ராயர் ஐயா, நான் என்ன இந்த வீட்டுல முழுங்கிருக்கேங்கிற பூரா சொல்லிடுறேன் ஐயா. இந்த வீட்டுல கணக்கு பிள்ளையா இருக்கப்ப மாசம் மாசம் ஒரு ஐம்பது தேங்காயை முழுங்கிருக்கேன். சீதாமாவுக்கு வச்சிருந்த ஆர்லிஸ் பாட்டில ஒரு அஞ்சு அஞ்சு முழுங்கிருக்கேன். ஐயாவுக்கு வச்சிருந்த பிராண்டில ராவா நாலு பக்கம் முழுங்கிட்டு அதுல தண்ணி ஊத்தி வச்சிருக்கேன். இதாயா என் வாழ்க்கையில முழுங்குறது. ஆனா என் மனசாட்சிய தொட்டு சொல்ற ஐயா, இந்த வயிறு நெக்லஸ் நான் முழுங்கவே இல்லை சாமி.
டேய், என்னடா ஒரு சைடு மொக்கையா இருக்கு?
அது நெஞ்சு சத வளர்ச்சி அடைஞ்சிருக்கு.
எங்க உங்க வளர்ச்சியை கொஞ்சம் காட்டு பாப்போம்.
எதுக்கு?
அட காட்டுறானா?
சொல்லிடுறப்பா, பந்தியில எல்லாம் காலியாயிரும்னு ஒரே ஒரு சுவீட்டை ஆட்டையை போட்டு வச்சிருக்கப்பா. என் திருட்டெல்லாம் இந்த லெவலுக்குள்ளதான் இருக்கும், பாத்துக்கங்க.
ராயரையா, இங்க இருக்கிற எல்லாரையுமே செக் பண்ணி பார்க்க சொல்லுங்க, வேற வழியே இல்ல.
ஆமாங்க, தப்ப யாரும் ஒத்துக்காத போது எல்லாத்தையும் செக் பண்ணி தான் ஆகணும். எங்கிட்ட இருந்தே ஆரம்பிங்க.
ஐயா, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க இந்த பக்கம் வந்துருங்க.
இல்ல சார், பாரபட்சம் இல்லாம எல்லாரையும் செக் பண்ணுங்க. யாரும் தப்பா நினைச்சுக்க வேண்டாம்.
பந்தியில என்னப்பா பாரபட்சம்? இது பாருங்க, என்னை நல்லா பாத்துங்க.
ஐயோ, என்ன சம்பந்தி?
இது பாருங்க, இவனுக்கு இவனுக்கு பாக்கிட்டே இல்ல.
அப்பா என்ன செக் பண்ணுப்பா.
பாருங்க, ஒண்ணும் இல்ல ஒண்ணும் இல்ல. இவன் பாக்கெட்டையும் பாத்துடலாம். ஒண்ணும்.
இது எப்படி என் பாக்கெட்ல? அப்பா சத்தியமா நான் எடுக்கலப்பா. டேய் மதி, நான் எடுக்கலடா. டேய் சத்தியமா நான் எடுக்கலடா.
என்னம்மா பயந்துட்டியா? பாட்டும் கூத்து மட்டும் போதுமா? கொஞ்சம் தமாஷும் வேணும்ல. நான் தான் இதை பண்ணேன். மாப்பிள்ளை பாக்கெட்ல தான் போடணும்னு நினைச்சேன், இருட்டுல ஆள் மாறி போச்சு.
நல்ல தமாஷு.
சம்பந்தி, கொஞ்ச நேரத்துல எங்களுக்கு ஈர குலையில நழுக வச்சிட்டீங்களே.
ராயர் சார், நீங்க இவ்வளவு தமாசான ஆளா இருப்பீங்கன்னு நினைக்கவே இல்லை. இல்லடா?
ஐயா, நீங்க பண்ண தமாசுல இந்த அப்ராணிய போட்டு பின்னி எடுத்துட்டாங்க ஐயா. எல்லாரும் போய் பிரியாணி சாப்பிடுமா, பசிக்குது
சாப்பிடு சாப்பிடு. இங்க இல்ல அங்க எல்லாரும் போய் சாப்பிடுங்க.
ஐயா. இங்கிட்டு மாத்திட்டாங்களா?
சாப்பிட போங்க.
வாடா போலாம்.
மாப்பிள்ள வாங்க, இங்க கொஞ்சம் வாங்க. நீங்க ரெண்டு பேரும் போய் சாப்பிடுங்க போங்க. வாங்க
ஓ
வாங்க. மதி, கொஞ்சம் கதவு மூடு.
ம்
இந்த விஷயத்தை உங்ககிட்ட பேசுறதுக்கு நான் உண்மையிலேயே வெக்கப்படுறேன். ம் மதி,
ஆ
உள்ளவா. இத பாரு. இந்த பணமும் நகையும் என்னுடைய எல்லா சொத்தும் உனக்கும் சீதாவுக்கும் தான். எனக்குன்னு இருக்கிறது அவ மட்டும்தான். இனிமே அவ கண்கலங்க கூடாது. ஏன்னா ஏற்கனவே அவ ரொம்ப அழுதுட்டா. உன்னால அவளுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கிடைக்கும்னு நினைச்சேன். ஆனா
என்ன சொல்றீங்க?
உன்னுடைய சொந்த பந்தங்களை பிரிக்கணும்னு நான் நினைக்கல. இருந்தாலும் உனக்கு ஒரு குடும்பம்னு வரும்போது கொஞ்சம் விலகி இருக்கிறதுல தப்பு இல்லைன்னு நினைக்கிறேன்.
நீங்க சொல்றது எனக்கு புரியல. எதுவா இருந்தாலும் நேரடியா சொல்லுங்க.
இதை நீ எப்படி புரிஞ்சுக்குவேன்னு தெரியல. அத்தனை பேர் மத்தியில நீயும் ஆளுகளும் அவமானப்பற்ற கூடாதுன்னு தான் ஆதி செஞ்ச தப்ப நான் செஞ்சதா சொல்லி சமாளிச்சேன். ஆமா, அதை செஞ்சது ஆதிதான்.
அப்படி ஒரு சொல்லும் போது ஆதி எடுக்கலன்னு சொல்ல வேண்டியதானே நீ? பழனிமலை முருகன் வேண்டிக்கிட்டு நாக்கல என்ன வேலை குத்திருந்தா?
அப்ப அந்த நெக்லஸ் உன் ஜோப்ல எப்படி வந்துச்சு?
அதான்டா தெரியல, சத்தியமா நான் எடுக்கலடா.
நீ எடுக்கலனா உன் ஜோபில தானே முளைச்சதா? போடாங். சத்தியம் பண்றதும் மறுபடியும் திருடுறதும் உனக்கு தான் பிறவி குணமாச்சு.
ஏனே அப்படி திருடுதா இருந்தா உன் பொண்டாட்டி கழுத்து எதுக்குடா திருடணும்? எனக்கு திருட்டு பட்டம் கட்டணும் அந்த வீட்டுல இருந்த எவனோ ஒருத்தன் வேலை செஞ்சிருக்கான்டா.
உனக்கு திருட்டு படம் கட்டுறதுனால அவங்களுக்கு என்னடா லாபம்?
ஓஹோ, உன் பொண்டாட்டி ஆளை பத்தி சொன்னா உனக்கு கோவம் வருதா? அவனுக்கு லாபம் இல்லைனாலும் உனக்கு இருக்குண்டா. ராயரோட சொத்து பணம் இதெல்லாம் பார்த்து உனக்கு காசு வந்திருக்கும். என்னையும் அப்படியே கட்டி விடலாம்னு நினைச்சேன். அதனால என் ஜோபில நீயே நெக்லஸ போட்டிருப்ப.
ஏண்டா ராஸ்கல், செய்யறத செஞ்சு கேவலமா பேசுறியா?
ஏன் தான் அப்படி இருக்கு? வேண்டாம்னு சொல்றேன்ல, வேண்டாம்டா. ஏண்டா லூசு தனமா பண்ணிட்டு இருக்க? ச்சே. டேய் டேய் ஆதி, ஏய் ஏய் பாருடா. டேய் ஆதி வேண்டாம்டா. டேய்
மதி, ஆதி அடிச்சுக்காதீங்கடா.
டேய் உனக்கு என்ன பைத்தியமாடா உனக்கு? டேய்
சண்டை போட்டுக்காதீங்கடா. டேய் அடிச்சுக்காதீங்கடா. டேய் வேணாடா, சொன்னா கேளுங்கடா.
டேய்
டேய் என்னடா ஆச்சு உங்களுக்கு?
டேய் கேளுடா.
டேய் விடுறா அவன். டேய் விடுறா.
ஏய்
என்ன போட போடா பேசாம விடுறா.
டேய் மவனே உன்ன
என்னடா மதி இதெல்லாம்?
அறிவுகெட்டத்தனமா பண்றப்பா.
நான் தான் திருடன் ஒத்துன அவ்வளவுதான் உனக்கு. நான் தான் திருடன், நான் தான் திருடன். என்ன திருத்து நினைச்சா அது நடக்கல. போடா, அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி சந்தோஷப்படுறா போடா.
டேய்
இந்த திருட்டு நாய் உன் முகத்திலே முழிக்க மாட்டாடா.
பாத்தியா என்ன பேச்சு பேசுறடா?
ஆமாடா, நான் அண்ணன் தம்பியா பிறக்கலனாலும் அதுக்கு மேல இருந்தேன்டா. நான் போறேன், நான் போனாதான்டா உங்களுக்கு எல்லாம் மச்சான்.
டேய் ஆதி முட்டா பயல, என்ன விட்டு எங்கடா போவ?
டேய் டேய் போகாதடா.
யார் வேணா
டேய் போறாடா, கூப்பிடுறா.
வர. டேய் வாடா ஆதி.
எங்கே போற? போடா
அவன் போயிட்டே இருக்கான்டா.
டேய் அவன் சும்மா போறான்பா, எவ்வளவு தூரம் போறான்னு பார்க்கலாம். டேய்
போடா, எனக்கு யாரும் வேணாம்.
போட்டோம், அவன் இஷ்டத்துக்கு போட்டோம், எனக்கு என்ன?
டேய் மதி நில்லுடா. ஆதி நில்லுடா. ஆண்டவா.
எங்களுக்குள்ள எத்தனையோ வாட்டி சண்டை நடந்திருக்கு, காயம் படுற அளவுக்கு அடிச்சுட்டு இருக்கோம்.
ம்
அதெல்லாம் அன்னைக்கே மறந்துடுவோம். அப்பன் கூப்பிடுது, நான் கூப்பிடுறேன், அவன் பாட்டுக்கு போயிட்டே இருக்கான்.
எப்பா எப்பா பழக்கமே இல்லாம குடிக்கிறப்ப அப்படி கப்பு கப்புன்னு குடிக்கப்படாது. உன் வேதனை பூரா ஒன்னா சொல்லி ஊத்து, அதை எடுத்து நான் பதறாம குடிக்கிறேன்.
எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குடா எலி. அப்ப எனக்கு பத்து வயசு. அனாதை விடுதியில காய்ச்சல் வந்து என்னால வேலை பார்க்க முடியல. வார்டன் என்னை கட்டி போட்டு அடிச்சான். வலி தாங்க முடியாம நான் அழுததை பார்த்துட்டு வெங்காயம் வெட்டுற கத்தியால வார்டனை குத்துன ஆதி. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் சேர்ந்து வெளியில ஓடி வந்துட்டோம். மழையில, வெயில்ல, பனியில, பசியில இப்ப வரைக்கும் நாங்க பிரிஞ்சதே இல்லை. ஆனா இப்போ அவன் பாட்டுக்கு போயிட்டே இருக்கான்.
பின்ன அவன் திருந்ததை நீ பாத்தியா? ஏன் அப்படி சொன்ன?
தப்பு பண்ணிட்டேன். ஊரே அவனை திருடுன்னு சொன்னாலும் நான் சொல்லலாமா? நான் சொல்லிருக்கூடாது.
ஃபீல் பண்ணாதப்பா, இதெல்லாம் கேட்கிறப்ப ஏறின போதெல்லாம் இறக்குது. எனக்கு என்னமோ இது ஆதி செஞ்ச மாதிரி தெரியல. அவன் சொன்ன மாதிரி அந்த வீட்டுல எவனோ சதி பண்ணிருக்கான்.
அந்த அளவுக்கு அந்த வீட்டுல ஆதி மேல யாருக்கு விரோதம்?
அப்படி கேட்டதா எக்கச்சக்கம் பேர சொல்லுவனே.
என்ன சொல்ற?
நம்மளுக்கு பலவந்தமா தாலி கட்டிட்டானேன்னு கோபத்துல அந்த சீதாமாவே பண்ணிருக்கலாம். இல்ல இத்தனை நாளா தோக்கடிச்சவன் நம்மளுக்கே மருமகனா வர்றானேன்னு உன் மாமனாரு இந்த ராயரே பண்ணிருக்கலாம். அதுவும் இல்ல இத்தனை சொத்துக்கும் ஒரே வாரிசு நம்ம அக்காவாக நம்மளை விட்டு விட்டு இன்னொருத்தரை போய் கட்டுறாளேன்னு அந்த ராஜவேலுவே பண்ணிருக்கலாம். இவ்வளவு என்னோட அனுமதி இல்லாம ஆள் ஆளுக்கு தூக்கி போட்டு அடிச்சு கொண்டாந்து அடிமையாக்க வச்சிருக்கீங்களே, அந்த கோபத்துல நான் கூட பண்ணிருக்கலாம். ஏப்பா அப்படி பாக்குற? ஒரு கோர்வைக்காக சும்மா என்னை சேர்த்துக்கிட்டேன்.
ஏண்டா நீ தானே அதை செஞ்ச?
எத?
ஆதிய திருடனாக்குனது நீ தானே?
ஆமான்னா என்னடா பண்ணுவ?
என்ன விட்டு வேறையா? ரொம்ப மாவன
மாப்பிள, என்ன இதெல்லாம்?
மாமா, மாப்பிள்ளை தண்ணியை போட்டுட்டு வந்து அடிக்கிறாரு.
நீங்க தலுங்க சார். இவன் வாயாலேயே உண்மையை வர வைக்க.
நில்லு, தொடாத அவனை.
ஐய்,
இப்படி அடிக்கிற அளவுக்கு அவன் என்ன தப்பு பண்ணான்?
இவன் தான் இவன் தான் ஆதிய திருடனாக்குனவன். செய்யறதெல்லாம் செஞ்சுட்டு சந்தனம் பூச்சிட்டு நல்லவன் மாதிரி நடிக்கிறான் பாருங்க. உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா? சீதாவை கல்யாணம் பண்ணிட்டு உங்க சொத்து பூரா சுருட்டலான்னு பிளான் பண்ணிருக்கான். பொறம்போ.
போதும், இதுக்கு மேல அவனை பத்தி எதுவும் பேச வேணாம். சீதாவுக்கு கல்யாணம்னு தெரிஞ்சதும் என்னை விட அதிகமா சந்தோஷப்பட்டது அவன் தான்.
ஐயா, பசுமாட்டு காம்புல உட்கார்ற கொசு ரத்தம் தான் குடிக்கும்னு நான் சொல்றேன், அது பால் தான் குடிக்கும்னு நீங்க சொல்றீங்க.
போதும் வியாக்கியானம் எல்லாம். ஆதிய காப்பாத்துறதுக்கு இவன் மேல பழி போட வேணாம். திருடினவன் ஆதிதான். பல வருஷமா திருடின கையாச்சே, வைரத்தை பார்த்தோன்னா உறுத்தி இருக்கும்.
ஆதிய திருடனாக்கணும்னு எதுக்கு எல்லாரும் கங்கணம் கட்டிட்டு அலையுறீங்க?
அவன் இன்னும் திருந்தல, அதனாலதான் அவங்க கிட்ட இருந்து விலகிருன்னு சொன்னேன்.
அது சரி, அப்பனையும் அண்ணனையும் தள்ளி வச்சுட்டு என்ன வீட்டோட மாப்பிள்ளையா வச்சுக்கலாம்னு நினைக்கிறீங்க. அந்த மாதிரிலாம் என்ன மொத்தமா விலைக்கு வாங்க முடியாது. நான் கொஞ்சம் ஒஸ்தி.
அப்ப உன் கூட இருக்கிற திருடனையும் சேர்த்து நான் வச்சுக்கணுமா?
இப்பதான் புரியுது, நான் அவங்கள தள்ளி வைக்கணும்னு உங்க மச்சானை வச்சு நீங்க நடத்தின நாடகம் தான் இதுன்னு. நல்ல மாமா மச்சான் விளையாட்டு.
இப்ப நீ இதையும் பேசுவ, இதுக்கு மேலையும் பேசுவ. ஏன்னா தப்பு பண்ணது நான் தானே. வேலியில போற ஓணான் எடுத்து வேட்டியில விட்டுக்கிட்ட கதை மாதிரில ஆயிடுச்சு.
என் மதிப்புக்குரிய ராயரையா, இந்த குத்துது கொடையுதுங்கிற கதையெல்லாம் எங்களுக்கும் தெரியும். ஆதி உங்களுக்கு வேணா திருடனா இருக்கலாம், ஆனா அவன் எனக்கு அண்ணன். அவனை என்னால வெறுக்கவும் முடியாது, அதுக்கு அவசியமும் இல்லை. என்னை விட்டுருங்க. இங்க நிக்கிறானே உங்க மச்சான், அவன் எங்களை மாதிரி ஓனா இல்லை, உடும்பு. உங்க சொத்தையும் உங்க பொண்ணையும் நல்லா உடும்பு புடியா புடிச்சுக்குவான். முழிக்கிறான் பாரு. இங்க நிச்சயம் பண்ண கல்யாணம் இங்கேயே இப்பவே முடிஞ்சிருச்சு.
அன்பே சீதா, சீதா லட்சுமி, நான் தான் முன்னாடியே சொன்னேன்டி இது சரியா வராதுன்னு. என்ன சொல்லுவாங்க? ஆ, எண்ணெயும் தண்ணியும் எப்படி ஒண்ணு சேரும்? ம், நம்ம கல்யாணம் நின்று போய் ரொம்ப நேரமாச்சு. நான் வரேன். மஜா. ஏண்டா இப்போ உனக்கு சந்தோஷமா இருக்கா? அவன் அக்கா மக தானே, அவகிட்டே நான் உன் மேல உசிரியா வச்சு வேணாம் சொல்றேன். அப்பா அப்பா எனக்கு பிடிக்கலப்பா, அடிக்காத அப்பா. அப்பா வேணாப்பா, வேணான்னு சொன்னாலும் ஏன் படி கேட்க மாட்டேன்.
அட்றாங்கிறேன். அட்றா.
நல்லா அடி, அடிச்சு என்ன கொல்லு. நான் இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்க மாட்டேன். ஏப்பா, நான் உன் சொந்த பிள்ளையா இருந்தா என்ன இப்படி அடிப்பியா? சொல்லுப்பா.
ஆமாடா, நீ என் சொந்த ரத்தமா இருந்திருந்தா நான் சொன்னது எப்பவோ கேட்டிருப்பியே. ஆயிரம் தான் இருந்தாலும் நான் உனக்கு டூப்ளிகேட் அப்ப தானே. டேய், எனக்கு இனிமேல் பசங்க கிடையாதுடா. என் பசங்களை தான் எப்பவோ அந்த மாதிரி அத்தை கூப்பிட்டானே. மதி, நீ ஜெயிச்சிட்டடா. ஒருத்தன் ஜெயிச்சா இன்னொருத்தன் தோப்பான். இங்க நீ ஜெயிச்சிட்ட, இந்த கோயில் அனாதை ஆயிட்டாடா.
அப்பா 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 சொல்றது கேளுப்பா.
போடக்கூடாது.
அப்பா அப்பா அப்பா. ஆதி, ஏய் ஆதி, ஆதி, ஆதிங்கடா சொல்றா. எதுக்காக என்ன கட்டி எடுத்து நீங்க போட்டிருக்கீங்க? யாருக்கும் நான் தேவையில்லாததால இந்த ஊரை விட்டு போய்கிட்டு இருக்கேன்.
உனக்கு யாரும் தேவையில்லை, ஆனா நீ எனக்கு தேவை பங்காளி. இன்னும் கொஞ்ச நேரத்துல ஊரை விட்டு இல்ல, உலகத்தை விட்டே போற. புரியல? இது என் மாமா வீட்டு பீரோல இருந்த நகைங்க. திருட்டு பயலான நீயும் உன் தம்பி மதியும் இத கொள்ளையடிச்சிங்க. இத பங்கு பிரிக்கிறப்போ உனக்கும் உன் தம்பிக்கும் பெரிய சண்டை. அந்த சண்டையில நீ உன் தம்பிய கொன்னுட்ட. ஏண்டா ரொம்ப கோவப்படுற? கோவப்படுற நேரமா இது? பிரார்த்தனை பண்ணு. உன் தம்பியோட ஆத்மா சாந்தி அடையணும்னு பிரார்த்தனை பண்ணுடா. இந்நேரம் அவ செத்திருப்பா.
டேய், என்ன யாருன்னு நினைச்சீங்கடா? எங்க அக்கா மகளை உன் தம்பி கட்டிக்குவான், நான் குச்சைஸ் வாங்கி சப்பிக்கிட்டு போவேன் நினைச்சீங்களா? சிதம்பரத்தோட மகனுக்கு இப்படி தான் நிச்சயம் பண்ணி தேதி குறிச்சான் என் மாமன். கடைசியில் என்னாச்சு? அவன் மேல போறதுக்கு நான் தேதி குறிச்சேன். போயும் சேர்ந்தான். இதே மண்ணுக்குள்ளதான் இருக்கு. ஆச்சரியமா இருக்கா? அவனுக்கு பக்கத்துல நீ, உனக்கு பக்கத்துல உன் தம்பி மதி. நீங்க பிரிஞ்சாலும் நான் உங்களை சேர்த்து வைக்கிறேன்டா. மாணிக்கம், அவனை உயிரோட புதைக்கடா, சீக்கிரம் புதைக்கடா.
உங்க அன்பு மச்சான் ஆசையா உங்க வீட்டுல இருந்து எடுத்துட்டு போன பணமும் நகை இந்த பையில இருக்கு, சரியா இருக்கான்னு பாத்துங்க.
எல்லாத்தையும் ரகசியமா பண்ணிட்டு அடுத்தவங்க மேல பழி போறதுல உங்க மச்சான் நடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது.
சிதம்பரம் ஐயாவோட மகன் உங்க பணத்தை எடுத்துட்டு ஓடி போகலங்க. பாவம், அந்த பையனை கொன்னு குழி தோண்டி புதைச்சிட்டான் அந்த பாவி.
மாமா, என்ன மன்னிச்சிருங்க மாமா.
மதி மதி மதி, உங்க அப்பே.
ஆ,
மதி, உங்க அப்பே, உங்க அப்பே, உங்க அப்பே மலையில ஏறி தற்கொலை பண்ணிக்க போய்கிட்டு இருக்காப்பா.
என்னாச்சு சொல்லு? அடிச்சி சொல்லி தொலை.
என்னது?
அப்பன் என்ன புள்ள என்ன, அவன் வழி அவன் பாத்துக்க வேண்டியதான். நாம செத்தா ஒருத்தருக்கு ரெண்டு பேரும் கொல்லி வைக்கிறதுக்கான்னு நினைச்சேன். கடைசியில் நம்ம புலத்தை நாய் நிறைந்திக்கிற மாதிரி ஆக்கி விட்டாரு. ரெண்டு பசங்களும் கல்யாணம் பண்ணிட்டு பொண்டாட்டி பிள்ளைகளோட சந்தோஷமா இருப்பேன்னு பார்த்தா பொண்டாட்டி வேணாம் அப்பனும் வேணாங்கிறானுங்க. பிள்ளைகளை அவனுங்க பிசாசுங்க. இந்த மலையை கண்டுபிடிச்ச சைத்தா யாருன்னு தெரியலையே.
என்னடா அவனுக்கு?
எப்பா எப்பா நில்லுப்பா.
அப்பா அப்பா, யோ வேணாப்பா, ஏறத பாரு, எவரெஸ்ட் ஏறுன்னு பெரிய டென்சிங் மாதிரி.
எப்பா, நீ நாலாவது வரைக்கும் படிச்சதுனால இந்த விஷயம்லாம் உனக்கு தெரியுது. நீ உண்மையிலே அறிவு மாதிரி தாண்டா. யோ டென்ஷன். சே எப்பா
நில்லுப்பா, சொன்ன கேட்க மாட்டே நீ.
அப்பா
டேய், யாருக்கு யாரா அப்ப? என் பசங்க செத்து போயிட்டாங்கடா, அவங்கள பார்க்க நான் போயிட்டு இருக்கேன். உங்க அப்பா யாருன்னு அட்ரஸ் தேடி கண்டுபிடிச்சு அங்க போய் கத்துக்க.
நீ தான் எங்க அப்பா. குடிச்சு பழக்கலனால போதையில உளறிட்ட, மன்னிச்சிருப்பா.
கோவிந்தா
வேணா கோயிலா போறீங்க, நான் செத்ததுக்கு அப்புறம் வந்து போடுங்க, வைகுண்டத்துக்காக போய் சேர்றேன்.
யோ ஒன் நிமிட் ஹோல்ட் ஆன். உனக்காக நான் குவார்டர் பாட்டில் வாங்கிட்டு வந்துக்கிறேன்.
போடா, சாக போறவனுக்கு எதுக்குடா சரக்கு? நான் குடிக்கிறத விட்டுட்டா நீ அதை குடிச்சிட்டு என் பணத்துக்கு முன்னாடி வந்து ஆடு. நான் சாக போறேன்டா.
அப்பா அப்பா
டேய், கிட்ட வராதீங்க, கூட எழுதிட்டு போயிருவேன்.
உன்னை விட்டா எங்களுக்கு வேற யாரும் இல்லப்பா. எங்களுக்கு அப்பா நீ தான், அம்மா நீ தான்.
டேய் வாய போடுறா, பெரிய களத்தூர் கணமா கமலஹாசன் போட.
வந்துருப்பா.
இடுவார் கோயிந்த முடி எடுத்துட்டான். அவன் முடி எடுத்து அடுத்ததாடா.
என்னடா ரொம்ப டார்ச்சர் பண்ற, தள்ளி விட்டுட்டுமா?
அப்பண்டா.
ஏப்பா ஏப்பா
அப்பா அப்பா தப்பா முடிவு பண்ணிட்டேன். செத்ததுக்கு அப்புறம் ரொம்ப வருத்தப்படுவேன்.
அதை நான் செத்ததுக்கு அப்புறம் அங்க போய் பாத்துக்கிறேன், நீ வேலை பாடுற.
அப்பா, நமக்குள்ள ரெண்டு அபிப்பிராயம் இருந்தா தனியா முடிவு எடுக்கக்கூடாது, உனக்கு தெரியும்ல?
வாங்கடா வாங்கடா, அடிச்சு முடி பண்ணலாம். என்னை அடிச்சு ஜெயிக்கடா, நீ சொல்றதை நான் கேட்கறேன்.
அப்பன பசங்க அடிக்கூடாதுப்பா.
அப்ப நிம்மதியா சாகவாவது விடுங்கடா.
ஐயோ அப்பா அப்பா அப்பா, சரிப்பா சரிப்பா, உன்னை நாங்க தோக்கடிக்கிறோம்.
குடிச்சிடாதப்பா.
வாடா.
வாங்கடா பொடி பசங்களா, இன்னைக்கு ரெண்டு பேரும் ரத்தம் கேட்க போறீங்கடா. வாங்கடா வாங்கடா,
டேய், எல்லா சாமிகளும் எங்களை மன்னிச்சிருக்க, ஏன்னா எங்களுக்கு அப்பா தான் முக்கியம். ரெடியாடா?
நீங்க ஜெயிச்சிட்டீங்கடா.
டேய் செல்லத்தை தூக்குடா.